ஏய்
அவன் முச்சு போட்டுங்க நான் கவுரு.
ஏய் கம்ம கம்ம ஏய் கருமாரு
நைஸா மாட்டை அவுத்து விட்டுறான்.
அதாவது வா
ஆ அவுத்து விட்டுறேன்பா, அவுத்து விட்டுருப்பா, அவுத்து விட்டுரு.
ஒண்ணு ஒண்ணு பத்திர ஒண்ணு பத்திர இரு. நிக்கிறேன் நிக்கிறேன்.
அவுத்து அவுத்து அவுத்து.
ஏய் அப்படியே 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 வட்டு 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 விடு. அப்படியே வட்டு விடு. ஏய் அப்படியே அப்படியே சேரு, அப்படியே சேரு, அப்படியே அங்கேயே சேரு. இரு.
இல்ல கவுரு முதல்ல அவுத்து விட்டுருப்பா.
ஆடுறா ஆடுறா. அது சும்மா எது. ஆஹா மாட்டி. ஏய் சா இப்படி விடுறா.
நோ பஸ் மாடு.
இரு இரு. ஓட்டனா ஏய் ஏய் இப்படி வா, கயிறு ஏய் கயிறு போடா. அப்படியே அப்படியே அப்படியே. அப்படியே
அவரை ஒண்ணுமா நிமிஷம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் இது
அந்த ரெண்டு முட்டிலே பிடிச்சி இழுத்தாளா? ஏய் பர்கி, ஏய் கம்முண்டா, ஏய் கம்முண்டா, இந்திக்கு பார்த்தா கம்முண்டா. ஆ விடு, விட்டு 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 விட்டு. ஏய் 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 பர்கி, மேல இருக்கிற கயிறு ஏறா டேய்.
ஏய் ஏய் கம்முனுன்றி. ஏய் கம்முனு வேணா.
ஏய் ஏய் எலிடா, மாடு அஞ்சு நிமிஷம் ஆட்டம்.
ஆயிடுச்சு கம்முன்ற.
லவடா மேல அடிச்சுன்னு போட்டுனுக்காதா.
கயிறு கயிறு இப்படி இப்படி வந்துரு.
மாடு விடு, அப்புறம் கூட பிடிச்சிக்கலாம்.
மாடு சுத்திர மாடு கூட கை சுத்துப்பா.
கல்லுங்கெல்லாம் இது ஃபர்ஸ்ட் வயிற்று மேல கயிறு ரெடி பாத்துக்கலாம். கயிறு கயிறு ரெடி. மாடு கத்த கட்டிங்க ஆயிட்டா?
ஆ கட்டி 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 ஆள் ஆச்சு கட்டில ஒண்ணு பிரச்சனை.
தூக்கி போட்டு வந்துட்டா. ஏய் கயிறு வச்சுடா, கையில கயிறு விடா. தேய்ச்சி தேய்ச்சி போ. நீ மத்த நீ பயப்படுத்தான் அது ஒன்றும் அவங்க கயிறு அழுக்க எடு. இரு, இப்போ கிளிப் எடுத்துட்டியா? மாடு பொறுமையா பிடிச்சிக்கலாம். இது அர்ஜென்ட் போடாத. இல்லை இரு, இப்படி அப்படியே கயிறு இப்படியே திரும்ப, அப்படியே திரும்ப. டக்குன்னு போ, டக்குன்னு போ, டக்குன்னு போ. உன்னை சுத்துவா, உன்னை சுத்துவா. ஏய் இரா இரா நைனா இரா, ஆயிடுச்சுரா நைனா. உன்னை சுத்துவா, உன்னை சுத்துவா. லாங்க அப்படி கயிறு லாங்க, அப்படி கயிறு லாங்க, அப்படி
அப்படியே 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 சுத்து.
கயிறு லாங்க, கயிறு லாங்க வாங்கிக்கிறான் அவனுக்கு.
கயிறு இல்ல கயிறுங்க.
இந்த கொடை கயிறு ஒரு ஒருத்தர் புடுறா. அவன் ஓடுறதுக்கா
ஹலோ இழு இழு.
அது மாதிரி போட்ட வேலை ஆகுது. இதையா நீ கொஞ்சம் அவனுக்கு கயிறு மட்டும் நாங்க பிடிக்கும்.
நான் இதுல போட்டுக்கலாம்ண்ணா, உடச்சிங்கண்ணா, கம்பு உடச்சிங்க.
இல்ல இல்ல இரு இரு.
அப்புறம் சொன்னா கேளுங்க.
கொரலு குறா கொரலு குறா எலி. அப்படி போ அப்படி போ டக்குனு போ அப்படி போ. எலி நீ அப்படியே உன்னை சுத்தி கல்லு போட்டுறா எலி.
கிளிப்பே வாழை காட்டுங்க.
இரு இரு அல்கா எடு கிளிப்ப. ஏய் ஏய் அதிகமா கம்முன்று. ஏய் கம்முண்டா.
இல்ல நிக்கட்டும், இல்ல இல்ல நிக்கட்டும், கொஞ்ச நேரம் நின்னு.
இல்ல இல்ல கிளிப் ஏத்தலாம். கிளிப் ஏத்தி எவ்வளோ நேரம் நிற்கும். கொரலு குறா எலி கொரலு குடி. வா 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 வா. ஏய் பொறிக்க இரா. வா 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 வா. ஏய் கயிறு சார் கயிறு சார்.
தெலுங்கு ஓட்டு தள்ளி போடுறப்பா.
ஏய் அப்ப அப்படி வா அப்படி வா அப்படி வா அப்படி வா. இரா இல்ல கிளிப் ஏத்தலாம்.
ஏய் மாமா.
ஏய் கம்முண்டா. ஆள்தாடு. இரா இல்ல பொறுமையா ஏத்தலாம் இரா. பொறுமையா புடிச்சலாம் இரா. ஏய் கம்முண்டா.
ஏய் வந்து நில்லு.
ஏய் நேனா கம்முண்டா.
கம்முண்டா. ஏய் கம்முண்டா நானா.
முன்ன போகாது முன்ன போகாது கல்லு பிடிக்க போகுது. அதுதான் விடு. உன்னை சுத்து கூட வார்த்தை உன்னை சுத்து கூட வார்த்தை. ஏய் போறேன் பாரு. வெளி வா வா பரல பத்தி கிளிப் எடு. ஏய் இரா இரா ஏய் கல்லான மட்டும் போகாத. தயவு செஞ்சு கொண்டாரு இரு. பொறுமையா கூட பிடிச்சிக்கலாம்.
நீ என் கூட ஆண்டு ஆண்டு தாங்கணும்.
வெளியே நீ அப்படியே நில்லு பின்னாடி. கல்லு சார் மாடு.